பூரணாங்குப்பம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த பூரணி பொற்கலை சமேத வில்லுக்கட்டி ஐயனாரப்பன் கோவில் கும்பாபிஷேக விழா யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. புதுச்சேரி மாநிலம் பூரணாங்குப்பம் கிராமத்தில் சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பூரணி பொற்கலை சமேத வில்லுக்கட்டி ஐயனாரப்பன் கோவில் உள்ளது. அந்த கோவிலில் கும்பாபிஷேக திருப்பணிகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. திருப்பணிகள் முடிவு பெற்ற பிறகு வரும் நான்காம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்கிறது. அதனை முன்னிட்டு நேற்று காலை ஒன்பது ஐந்து மணிக்கு கோபூஜை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. இரண்டாம் தேதியான இன்று மாலை முதல் கால யாகசாலை பூஜைகள் நடக்கிறது. மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு இரண்டாம் கால பூஜைகளும், மாலை ஐந்து மணிக்கு மேல் மூன்றாம் கால யாக பூஜைகளும் நடக்கின்றன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் நான்காம் தேதி காலை ஐந்து மணிக்கு நான்காம் கால யாக பூஜைகள் ஆரம்பம் ஆகி காலை எட்டு மணிக்கு கடம் புறப்பாடு, எட்டு நாற்பது மணிக்கு விமான மகா கும்பாபிஷேகமும், எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மூலவருக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மயிலம் பொம்மைப்புற ஆதீனம் இருபதாம் பட்டம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் தலைமையில் நடக்கிறது. விழாவில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் சிவசங்கரன் ஆகியோர் முன்னிலை வகிக்கின்றனர். ஆலய நிர்வாக அதிகாரி பாஸ்கரன், திருப்பணி குழு தலைவர் முருகேசன், திருப்பணி குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.